திருச்சி மாநகரத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது காந்தி மார்க்கெட். இங்கு அரிசி முதல் அழகு சாதன பொருட்கள் வரை அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைப்பதால் திருச்சி மாவட்டம் மட்டுமின்றி அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, கரூர் போன்ற பிற மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பொதுமக்களும் வியாபாரிகளும் வருகை தந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றார்கள். காந்தி மார்க்கெட்டில் பொருட்களை இறக்குவதற்காக தினம் தினம் நூற்றுக்கணக்கான சரக்கு வாகனங்கள் வந்து செல்கின்றன. அதோடு உள்ளூர் வாகனங்களும் அதிக அளவில் வந்து செல்வதால் இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருந்து வருகிறது. போதாக்குறைக்கு பாலக்கரை ரவுண்டானாவில் இருந்து மரக்கடை வரை நீண்ட வருடங்களாக சாலையின் இருபுறமும் ஆக்கிரமிப்புகள் அதிக அளவில் இருந்து வருகிறது. இந்த வழியாக செல்லும் வாகனங்கள் இதனால் ஊர்ந்து சென்றும் சூழலே நிலவி வருகிறது. குறிப்பாக மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து சத்திரம் பேருந்து நிலையத்திற்கு இயக்கப்படும் பெரும்பாலான வாகனங்கள் பாலக்கரை பகுதியை கடந்து செல்வதற்குள் போதும் போதும் என்றாகிவிடுகிறது. சாலையில் குறுக்கும் நெருக்குமாக வாகனங்கள் நிறுத்தப்படுவதும் வாரக்கணக்கில் அந்த வாகனங்களை எடுக்காமல் இருப்பதும் போக்குவரத்து நெரிசலுக்கு மற்றொரு காரணமாகும். போக்குவரத்து நெரிசலை தடுக்கவும் ஆக்கிரமிப்புகளை அகற்றவும் மாநகர காவல்துறையினர் எவ்வளவுதான் நடவடிக்கை எடுத்தாலும் சிலர் திருந்திய பாடில்லை. பாலக்கரை பகுதியில் ஆக்கிரமிப்புகளால் வாகனங்கள் அதிக நெருக்கடியை சந்தித்து வருகின்றன. ஆகவே பாலக்கரை முதல் மரக்கடை வரையிலுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி போக்குவரத்துக்கு இடையூறின்றி வாகனங்கள் செல்ல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது.